ரொம்ப நன்றி. நீங்கள் புகழ்கிற இந்த புகழ்ச்சியெல்லாம் எங்கள் பாட்டிக்கு தான் சமர்ப்பணம். எங்கள் பாட்டி தான் என்னை இப்படி உருவாக்குனாங்க. எல்லா சுவாமி கதைகளும் சொல்லி வாயை திறந்தாலே சுவா சுவாமி கதைகள் தான் சொல்லுவாங்க. அந்த சின்ன வயசுலேயே ராமாயணம், மகாபாரதம், திருமூலர் மந்திரங்கள், தேவாரம் எல்லாம் எங்கள் பாட்டி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை கேட்டு கேட்டு எனக்கும் பழக்கம் வந்துட்டு. யாரையும் நோக ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க எங்கள் பாட்டி. பேர் விசாலாட்சி. அவங்க வாழ்க்கையில் ஒன்றையுமே அவங்க அனுபவிச்சதில்லை. பத்தொம்போது வயசுலேயே விடவாயிட்டாங்க. ஆனால் எல்லாத்துக்கிட்டேயும் அன்பாக தான் இருப்பாங்க. யார் என்ன கவலையை சொன்னாலும் அவங்களுக்கு ஒரு ஆறுதல் தான் சொல்லுவாங்க. நம்ம இப்படி ஆயிட்டோமேன்னு யாரை பார்த்து பொறாமப்பட மாட்டாங்க எங்கள் பாட்டி. அந்த குணம்தான் எனக்கு கிடச்சிருக்கு. உங்களுடைய கஷ்டங்களை கேட்கும்போது மனசு தாங்காமல் என்னால் முடிஞ்ச நல்ல வார்த்தைகளை சொல்கிறேன். தெய்வம் அதுக்கு அருள் செய்வார். மற்றதெல்லாம் தெய்வத்து கையில் தான். இருபது முப்பது முப்பத்தாறு ஆறு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாலு ஏழு. கன்னி ராசி நல்லா படிப்பாருங்களே. நீங்கள் வேணுங்கிறது படிக்க வைக்கலாம். எவ்வளவு நாளும் நீங்கள் படிக்க வைக்கலாம். படிச்சுக்கிட்டே இருப்பார். இந்த இதுக்கு வந்து உங்களுக்கு இருபது முப்பது முப்பத்தாறு ஆறு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாலு மூணு ஏழு விநாயகர் தான் வராரு. வாசனுடைய டேட்டுக்கு விநாயகர் தான் வராரு. நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் விநாயகர் தான். அவரை நீங்கள் கும்பிட கும்பிட இவர் இன்னும் நல்லா படிப்பார். ஏன்னா விநாயகர் வந்து ஞானக்கடவுள். இன்னும் படி படின்னு படிப்பார். அதனால நீங்கள் படிக்க வைக்க ரெடியாக இருந்துக்கோங்க. பேரும் வாசன், நல்ல பேர். லெக் பெயினுக்கு விஜய் ராகவ் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டை போங்க. அவங்க வந்து உங்களுக்கு இன்னதுன்னு சொல்லி எக்ஸசைஸ் கொடுப்பாங்க. அதிலே நல்லாயிரும். தவறாமல் இப்போமே நீங்கள் போங்க. ஃபிசியோதெரபிஸ்ட்டு எங்கே இருக்காங்கன்னு பார்த்து போங்க. கை மேலே பலன் கிடைக்கும்.
விரைவில் வேலை கிடைக்க சுதா சுபா வந்து செய்ய வேண்டியது, ஒரு இருபத்தி ஓரு நாளைக்கு விநாயகரை போய் ஒரு நாளைக்கு இருபத்தி ஓரு சுற்று இவ்வளவு அருகம்புல் கொண்டு அவர் பாதத்தில் போட்டுருங்க. இருபத்தி ஓரு சுற்று சுற்றுங்க இருபத்தி ஓரு நாளைக்கு. கை மேலே வேலை கொடுத்துருவார். விநாயகர் மிக நல்லவர். பக்தனுடைய குறையை கண்டா உடனே இறங்குவார். தாராளமாக போய் கும்பிடுங்க. பேரண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப்பு நல்லா இருக்க நீங்கள் செய்ய வேண்டியது, உங்கள் வீட்டு பூஜை ஷெல்ஃபில் சிவபெருமான், பார்வதி, விநாயகர், முருகர் குடும்பத்தோடு இருக்கிற படத்தை வச்சு கும்பிடுங்க. எல்லா வியூவர்ஸுக்கும் சொல்கிறேன், குடும்பத்தோட சிவபெருமான் இருக்கிற படத்தை வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு ஒரு ஊதுபத்தி காட்டி கும்பிடுங்க. குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். கவி ஒத்த திரி எடுக்கக்கூடாது. ரெண்டு திரியை நல்லா கொஞ்சம் திருநீரை போட்டுக்கிட்டு நல்லா திரித்து என்ன செய்யணும், விளக்கேற்றணும். கிழக்கு முகமும் வடக்கு முகமும் ஏற்றுனீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை.